الحمد لله رب العالمين. اللهم لك الحمد كالذي تقول وخيرا مما نقول. اللهم لك الحمد كله ولك الشكر كله ولك الملك كله ولك الخلق كله بيدك الخير كله إليك يرجع الأمور كله. اللهم إنا نسألك الخير كله ونعوذ بك من الشر كله. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم اغفر لنا ذنوبنا ووسع لنا في دورنا وبارك لنا في رزقنا. எங்களுடைய பாவங்களை எங்களுக்கு மன்னித்தருள்வாயாக. எங்களுடைய குடியிருப்புகளில் எங்களுக்கு விசாலத்தை தருவாயாக. எங்களுக்கு நீ கொடுத்திருக்கின்ற காசு பணங்களில் இரணங்களில் பரக்கத் செய்தருள்வாயாக. அல்லாஹும்ம ஜஅல்னா மினத் தவ்வாபீன் வஜஅல்னா மினல் முத்ததஹிரீன். பாவங்கள் செய்து செய்து கொண்டிருக்கின்ற நாங்கள் பாவங்களுக்கு மன்னிப்புகள் கேட்டு உன்னிடம் மீளுபவர்களாக, தௌபா செய்பவர்களாக, தௌபா செய்துவிட்டு பாவமே செய்யாதவர்களாக திரும்பவும் எங்களை ஆக்கி வைப்பாயா. யா அல்லாஹ், மிக மிக தூய்மையானவர்களில் எங்களை ஆக்கி வைப்பாயாக. உள்ளங்கள் பரிசுத்தமானவர்களில் எங்களை ஆக்கி வைப்பாயாக. எங்களுடைய வெளிப்புறமும் உட்புறமும் பரிசுத்தமானவர்களில் ஆக்கி வைப்பாயாக. தூய்மையான எண்ணங்கள் உடையவர்களாக ஆக்கி வைப்பாயாக. அல்லாஹும்ம அக்ஃபிர் லனா வஹதினா வர்சுக்னா வஆஃபினா வஹதினா வஹதினா லிமா இக்துலிஃப ஃபீஹி மினல் ஹக் பிஇத்னிக். யா அல்லாஹ், எங்களை மன்னித்தருள்வாயாக. நேரான வழியில் எங்களை அழைத்துச் செல்வாயாக. எங்களுக்கு தேவையான எல்லா வசதிகளையும் வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி தருவாயாக. எங்களுக்கு உடல் நலத்தை தருவாயாக, சுகத்தை தருவாயாக, ஆஃபியத்தை தருவாயாக. யா அல்லாஹ், எந்த விஷயங்களில் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டிருக்கின்றனவோ அந்த விஷயங்களில் உண்மை எதுவோ அந்த உண்மையை எங்களுக்கு நீ காண்பித்து தருவாயாக.
اللهم اجعل في قلوبنا نورا وفي أبصارنا نورا وفي سمعنا نورا وعن أيماننا نورا وعن شمائلنا نورا. யா அல்லாஹ், எங்களுடைய இதயங்களில் பிரகாசத்தை ஏற்படுத்துவாயாக. நன்மை எது தீமை எது என்று தெரிந்து உண்மையை நாங்கள் செயல்படுத்த நூரை தந்தருள்வாயாக. எங்களுடைய பார்வையிலே பிரகாசத்தை ஏற்படுத்துவாயாக. எங்களுடைய செவிப்புலன்களிலே பிரகாசத்தை ஒளியை தருவாயாக. எங்களுடைய வலது புறத்தில், எங்களுடைய இடது புறத்தில், எங்களுக்கு பின்னால், எங்களுக்கு முன்னால் யா அல்லாஹ் ஒளியை ஏற்படுத்துவாயாக, பிரகாசத்தை ஏற்படுத்துவாயாக. அல்லாஹும்ம ஜஅல் லனா நூரா வஃபீ ஆசாபினா நூரா வஃபீ லுஹூமினா நூரா வஃபீ தமினா நூரா வஃபீ ஷாரினா நூரா வஃபீ பஷரினா நூரா வஃபீ லிசானினா நூரா வஜஅல் ஃபீ நுஃபூசினா நூரா. யா அல்லாஹ், எங்களையே ஒளிமயமாக ஆக்கிடுவாயாக. எங்களுடைய நாடி நரம்புகளில், எங்களுடைய சதைகளில், எங்களுடைய இரத்தங்களில், எங்களுடைய முடிகளில், எங்களுடைய மேனிகளில் யா அல்லாஹ் ஒளியை ஏற்படுத்துவாயாக, பிரகாசமிக்கதாக ஆக்கி வைப்பாயாக. எங்களுடைய நாவுகளிலே யா அல்லாஹ் நூரை ஏற்படுத்தி உண்மையை பேச, உன்னை திக்ரு செய்ய, உன்னுடைய குர்ஆனை ஓத யா அல்லாஹ் எங்களுக்கு தௌஃபீக் செய்தருள்வாயாக. எங்களுடைய உயிரிலே, எங்களுடைய ஆன்மாவிலே நூரை ஏற்படுத்துவாயாக. வாலிம் லனா நூரா வஜஅல்னா நூரா வஜஅல் மின் ஃபௌகினா நூரா வமின் தாத்தினா நூரா. மகத்தான நூரை, பலமான நூரை எங்களுக்கு ஏற்படுத்துவாயாக. யா அல்லாஹ், எங்களையே நூறாக ஆக்கிடுவாயாக. எங்களுடைய தலைக்கு மேலும் நூரை தருவாயாக, எங்களுடைய காலுக்கு கீழும் நூரை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், நூரை கொண்டு எங்களுக்கு சரியான பாதையில் நடக்க தௌஃபீக் செய்தருள்வாயாக. இருளிலே எங்களை விட்டு விடாதே அல்லாஹ்.
இருளிலே எங்களை சிக்க வைத்து விடாதே அல்லாஹ். இருளை விட்டு மீண்டு மீட்டு எங்களை பிரகாசத்திற்கு கொண்டு வருவாயாக. யா அல்லாஹ், யா ரஹ்மான், நாங்கள் சார்ந்த நாங்கள் சார்ந்துள்ள பகுதியை சலாமத்தான பகுதியாக ஆக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், அமைதியான பகுதியாக ஆக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், ஒழுங்குமுறைகளை எங்களுக்கு ஏற்படுத்தி தருவாயாக. நல்ல தலைமையின் கீழ் செயல்பட நீ தௌஃபீக் செய்தருள்வாயாக. நல்ல நிர்வாக அமைப்பை எங்களுக்கு ஏற்படுத்தி தருவாயாக. யா அல்லாஹ், உன்னுடைய ஸ்தாபனத்திற்கு யா அல்லாஹ் தேர்தல் வர இருக்கிறது அல்லாஹ். யா அல்லாஹ், அந்த ஸ்தாபனத்திற்கு வரக்கூடிய தலைவர்கள், செயலாளர்கள், பொருளாளர்கள், உறுப்பினர்களை எல்லாம் சாலிஹீன்களாக ஆக்கி வைப்பாயாக. சரியான தகுதியுடையவர்களாக ஆக்கி வைப்பாயாக. உன்னுடைய தீனுக்கு பொருத்தமானவர்களாக ஆக்கி வைப்பாயாக. உன்னுடைய தீனை மேம்படுத்துபவர்களாக ஆக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், எந்த பிரச்சனையும் இல்லாமல் குழப்பங்களும் இல்லாமல் நல்ல முறையில் எங்களுடைய மதரசாவுடைய அந்த தேர்தலை நடத்தி தருவாயாக. இந்த துஆவை கபூல் செய்தருள்வாயாக. இந்த துஆவை கபூல் செய்தருள்வாயாக. இந்த துஆவை கபூல் செய்தருள்வாயாக. وصلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا ومولانا محمد وعلى آله وأصحابه أجمعين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا ربي صل عليه وسلم. السلام عليكم ورحمة الله وبركاته.